வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு அருள்மரியதாஸ் அவர்களின் பேத்தியும் கூடன்குளம் திரு அன்பழகன் ஆசிரியர் மற்றும் வனிதா தம்பதியினரின் மூத்த மகளுமான ஆன்சியின் திருமண நாளன்று நடக்கும் தாய்மாமன் சடங்கு மற்றும் தாய்மாமன் குடும்பத்தினர் மணமகளுக்கு அளிக்கும் பரிசு மற்றும் சொந்தக்காரர்கள் அளிக்கும் தங்க பரிசு போன்ற நிகழ்ச்சியைத்தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், தாய்மாமன்கள் மொத்தம் எட்டு பேர். அதில் ஆறு பேர் ஆஜராகியிருந்தனர். இரண்டு பேர் வெளிநாட்டில் இருப்பதனால் இங்கே வரவில்லை. தாய்மாமன்கள் முதல் வரிசையில் இருப்பது திரு திலகர் அவர்கள், அடுத்து திரு தியாகராஜன் அவர்கள், அடுத்து திரு சுதாகர் அவர்கள், அடுத்து திரு ஜெகதீஷ் அவர்கள், அடுத்து திரு ரவிக்குமார் அவர்கள், அடுத்து திரு சதீஷ் அவர்கள். அடுத்து இங்கே வர முடியாத தாய்மாமா திலக்குமார் அவர்கள் அமெரிக்காவில் இருந்து வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார். அவர் குடும்பம் இங்கே வந்திருக்கின்றது. அடுத்து தினேஷ் அவர்கள் ஓமனிலிருந்து வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார். அவர்கள் குடும்பம் இங்கே வந்திருக்கிறது. இப்போது விழாவை நாம் இசையுடன் பார்க்கலாம். இந்த தாய்மாமன் சடங்கு விழா அனைத்து கூடன்குளம் திருமணங்களிலும் பொதுவாக நடைபெறும். இந்த தாய்மாமன் சடங்கு மற்றும் பரிசளிப்பு விழா என்பது தாய்மாமன் அனைவரையும் மேடைக்கு அழைத்து மண பெண்ணின் தந்தை தாய்மாமன் அனைவருக்கும் தனித்தனியாக மாலைகள் போட்டு மற்றும் நெற்றியில் சந்தனம் இட்டும் கௌரவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து தாய்மாமன்மார்கள் தங்களது கழுத்தில் போடப்பட்ட மாலையை தன்னுடைய மருமகள் கழுத்தில் போட்டு மருமகளுக்கு வாழ்த்தும் மற்றும் பரிசும் வழங்குவார்கள். இதுதான் தொன்று தொட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெறும் தாய்மாமன் சடங்கு அம்சமாகும். இது ஒரு சிறப்பான ஒரு விழாவாக அமையும். இப்போது மணப்பெண் ஆன்சியின் தந்தை அனைத்து தாய்மாமாக்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்து கொண்டிருக்கின்றார். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிகழ்வு முடிந்தவுடன் தன்னுடைய மருமகள் ஆன்சிக்கு தாய்மாமாக்கள் செய்யும் சீர்வரிசை மற்றும் மரியாதையை இசையுடன் பாருங்கள். மணமகளை மணமகனை வாழ்த்துங்கள்.
இப்போது முதல் தாய்மாமா மணமகள் ஆன்சியின் கழுத்தில் மாலை போட்டு திருமண வாழ்த்து தெரிவித்தார். ஆன்சியும் தனது தாய்மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அவருடைய அன்பு பரிசை பெற்றுக்கொள்கிறார். தொடர்ந்து திரு தியாகராஜன் அவர்கள் தன்னுடைய மருமகளுக்கு மாலையிட்டு ஆசீர்வாதம் செய்து பரிசுகள் வழங்க இருக்கின்றார்கள். தொடர்ந்து இசையுடன் பாருங்கள்.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. ஆனால் உந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என ஏதோ செய்தடி.
தொடர்ந்து தியாகராஜனின் தம்பி திரு ஜெகதீஷ் அவர்களும் இப்போது மணமகளை ஆசீர்வதித்து அவருக்கு தங்க பரிசுகள் இணைந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
காதல் இதுதானா சிந்தும் மணி போல
தொடர்ந்து தாய்மாமா சுதாகர் அவர்கள் தன்னுடைய மருமகள் ஆன்சியை வாழ்த்தி பரிசுகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
சிதறும் என் நெஞ்சம் கொஞ்சம் நீ வந்து கோர்த்தால் இன்பம். நிலவின் முதுகும் பெண்ணின் மனமும் என்றும் ரகசியம் தானா? கனவிலே
அடுத்த தாய்மாமா ரவிக்குமார் அவர்கள் தன்னுடைய மருமகளை வாழ்த்தி தங்க பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்துடன்.
தொடர்ந்து தாய்மாமா சதீஷ் அவர்கள் தனது மருமகள் ஆன்சியை வாழ்த்தி அவருக்கு தங்க பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்துடன். இப்போது தாய்மாமக்களின் வாழ்த்து படலமும் பரிசு கொடுக்கும் படலமும் முடிந்து இப்போது சொந்த அத்தைகள் தங்களது மருமகளுக்கு திருமண பரிசுகளை வழங்க வந்திருக்கின்றார்கள். அதை பார்க்கலாம். மூன்று அத்தைகள் அன்பரசி, அனிதா, அம்புஜம் ஆகிய மூவரும் தங்களுடைய மருமகள் ஆன்சிக்கு குடும்பத்துடன் திருமண வாழ்த்து தெரிவித்து தங்க பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனையும் பாருங்கள் இசையுடன்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நேசம் உன்னில் நான் காண்பதா, உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும். நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
தொடர்ந்து கூடன்குளம் பிரபல தொழிலதிபர் லயன் செல்வன் அவர்கள் குடும்பத்தோடு வந்திருந்து அவருடைய மகன் பிரபல தொழிலதிபர் திரு அலெக்ஸ் பெல்லார்மின் அவருடைய மனைவியோடு இணைந்து வந்து மொத்தமாக குடும்பமாக இணைந்து வந்து மணமகள் ஆன்சிக்கு திருமண வாழ்த்து தெரிவித்து பரிசுகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இப்போது ஆன்சியின் தாய்வழி பாட்டி மற்றும் தாத்தா ஆகிய இருவரும் இணைந்து வந்து மணமகள் ஆன்சிக்கு வாழ்த்தும் மற்றும் பரிசும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன்.
இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருந்து மணமகள் ஆன்சிக்கு பரிசும் வாழ்த்தும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். இத்துடன் இந்த தாய்மாமன் சடங்கு விழா மற்றும் சொந்தக்காரர்கள் சொக்காரர்களின் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி நிறைவடைந்தது. இனி மணமகள் ஆன்சியும் மணமகன் ஜோசுவா அவர்களும் கூடங்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்திற்கு தனித்தனி காரில் புறப்பட்டு சென்று திருமண தாலிகட்டு வைபவம் முடிந்து மீண்டும் ஒரே காரில் இதே மண்டபத்திற்கு வந்து திருமண வரவேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெறும். அதையும் நாம் பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் தாய்மாமன் திருமண சடங்கு விழா மற்றும் சொந்தக்காரர்களின் சிறப்பு அன்பளிப்பு விழாவை பார்த்து ரசித்திருப்பீர்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம்.